ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குருவே சர்வலோகானாம் விஷதே பவரோகிணாம் நதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரக தேவதாபியோ நமஹ. ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நம் பதிவில் குரு பயிற்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் நவகிரகத்தில் உள்ள பிரகஸ்பதி. அதனால் நிறைய அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு சற்று கேள்வி உள்ளது. தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்வதா அல்லது நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு வழிபாடு செய்வதா என்று நிறைய அன்பர்களுக்கு சற்று பதில் கொள்ள பதில் கூற உள்ளேன். ஆதி கடவுளாக விளங்கக்கூடியவர், சிவஸ்வரூபமாக விளங்கக்கூடியவர் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி. குரு, மகாகுரு, ஆதிகுரு, சத்குரு, சச்சிதானந்த குரு, சிவஸ்வரூபம், மேதா தட்சிணாமூர்த்தி, வீணா தட்சிணாமூர்த்தி, யோகா தட்சிணாமூர்த்தி, அனைத்து வித கலைகளுக்கும் அதிபதியே அவர்தான். சிவஸ்வரூபமாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அவர்தான் வந்து நவகிரகத்தில் உள்ள பிரகஸ்பதிக்கும் குருவாவார். அதனால நாம் முதல்ல வந்து யாரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு எப்படி விநாயகர் பெருமான் நமஸ்காரம் பண்ற மாதிரி முதல்ல குருவுக்கு இந்த சாந்தி பரிகாரம் செய்வதற்காக நம்ம நவகிரகத்துக்கு குரு அர்ச்சனை செய்யறதுக்கு முன்னாடி இந்த தட்சிணாமூர்த்திக்கு மூன்று நெய் தீபம் ஏற்றி அவர் பிடித்த சாமந்தி பூ, முல்லைப்பூ, செண்பகப்பூ, தாமரை புஷ்பம், வெள்ளை நிற புஷ்பம், வெண்பட்டாடை வெண்பட்டாடை அவருக்கு சாத்தது ரொம்ப சிறப்பு. அதனால முதல்ல அந்த ஆதி குருவாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மகா குரு அனுமதி பெற்ற பிறகு நாம் பரிகாரத்திற்காக நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு போய் நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த சாமி எந்த ராசிக்கு நாங்க அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு நிறைய பக்தர்கள் கேட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்காக ஒன்றும் ஆக போறதில்ல, ஆயிரக்கணக்காக ஒன்றிய செலவுகள் ஒன்றும் ஆக போறது ஒன்றும் கிடையாது. அதனால வந்து இந்த பிரகஸ்பதி நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு தான் நம்ம வந்து மூக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற புஷ்பம், மஞ்சள் நிற சாமந்தி பூ, மஞ்சள் நிற ரோஜா பூ, செண்பகப்பூ, முல்லைப்பூ, அவர் பிடித்தமான மில் முல்லைப்பூ எல்லாம் சாத்தி மூக்கடலை நைவேத்தியம் வைத்து அவருக்கு பால் சாதம் நைவேத்தியம் வைப்பது சிறப்பு.
அந்த பிரசாதங்களை வைத்து நாம் படைத்து செய்யலாம். பாலாபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யலாம். குரு பயிற்சி என்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்வதால் ரிஷப ராசி என்பதற்கு சிறப்பாக இருக்கும், மேஷ ராசி என்பதற்கு சிறப்பாக இருக்கும். கடக ராசிக்கு பதினொன்னில் குரு லாபஸ்தானமாக வருகிறார். கன்னி ராசிக்கு குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு ஏழாம் பார்வையாக குரு ஏழாம் பார்வை பார்க்கிறார். மகர ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். மீன ராசியை பதினோராம் லாபஸ்தானமாக மீன ராசி. இந்த விரைய சனி நடந்துருந்தா கூட எந்த விதத்துல பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு ஒன்பதாம் பார்வையாக காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், அதாவது ம மகர ராசியை. அதனால விரயங்கள்லாம் சிறு சிறிதாக கம்மியாகி வரும் மீன ராசி என்பவர்களுக்கு. எல்லா ராசிக்காரங்களும் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு நிபந்தனை இல்லை. அதனால வந்து நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு தான் வந்து நம்ம முதல்ல நம்ம நம்மளுடைய பேர், நட்சத்திரம், ராசி, லக்னம், கோத்திரம்லாம் சொல்லி பண்ணணும். உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நவகிரகத்தில் உள்ள பிரகஸ்பதி குருவுடன் ராகு சேர்க்கை பெற்றால், குருவுடன் சனி சேர்க்கை பெற்றால், குருவுடன் சூரியன் சேர்க்கை பெற்றால், குருவுடன் கேது சேர்க்கை பெற்றால், குருவுடன் செவ்வாய் சேர்க்கை பெற்றால், அந்தந்த எந்த கிரகம் குருவிட குருவுடன் குருவுடன் சேர்க்கை பெறுகிறதோ அந்த குருவுடன் சேர்க்கை பெறக்கூடிய பெறக்கூடிய குருவிடன் சேர்க்கை பெறக்கூடிய அந்த காரகத்தை குரு வாங்கி கொள்வார். அதனால சற்று மாறுபடுவார். நேர் கிரகங்கள் குருவோட ராகுவோ கேதுவோ சேர்க்கை பெறக்கூடிய சற்று குணங்கள் மாறுபட்டு இருக்கும். அதனாலதான் வந்து தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா பாதகாதிபதியாக நேல் நேல் கிரகங்களாக கருதக்கூடிய ராகுவோ அல்லது கேதுவோ குருவுடன் சேர்க்கை பெறும்போது சற்று குரு குணங்கள் மாறுபட்டு மாறுபடும் அந்த ஜாதகத்துல. அதனாலதான் வந்து தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு பண்ணுவாங்க. இதுல தவறு ஏதும் இல்லை. ஆனா நாம் அர்ச்சனை செய்வது செய்ய வேண்டியது நவருக்கு உள்ள குருவுக்கு தான் நம்ம வந்து அர்ச்சனை செய்யணும். அவருக்கு வந்து மூன்று நெய் தீபம் ஏற்றி மூக்கடலை மாலை, சாமந்தி பூ, முல்லைப்பூ, செண்பகப்பூ, மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு அர்ச்சனை செய்வது அனைவருக்கும் சிறப்பானதாகும். குருவுக்கு ஆதி குருவாக பிரகஸ்பதிக்கு நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு ஆதி குருவாக விளங்கக்கூடிய சிவஸ்வரூபமாக விளங்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியை முதலில் நாம் வழிபாடு செய்த பிறகு நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதனால வந்து முதல்ல வழிபாடு நம் முதல் மரியாதை நாம் தட்சிணாமூர்த்திக்கு அவருக்கு ஒரு மூன்று நெய் தீபம் ஏற்றி வில்வ வில்வ மாலை சார்த்தி பட்டு மஞ்சள் பட்டாடை அல்லது வெண்மை நிற பட்டாடை அவருக்கு அணிவித்து பிறகு நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு தங்களுடைய கோத்திரம், பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்வது பலாபலன்கள் உங்களுக்கு அருமையாக குரு கடாட்சம் சீக்கிரமாக அனுகிரகம் கிடைக்கும். குரு கடாட்சம் என்றால் என்ன? குரு குரு பார்த்தால் கோடி நன்மை என்னவாங்க. குரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி வந்து ஐயா என்னோட பெண்ணுக்கு குழந்தைகளுக்கு எப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த குரு பார்வை பெற்றா சுப காரியங்கள் சீக்கிரமாக நடைபெறும், புத்திர பேறு ஏற்படும், கடன்கள் நீண்ட நாட்களாக கடன்கள் தீரும், நோய்கள் அகலும். நீண்ட நாட்களாக நான் வீடு கட்டி கொண்டிருக்கிறேன், கிரகப்பிரவேசமே பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த வருஷத்துல வந்து குரு பார்வை பெற்றவங்க கிரகப்பிரவேசம் செய்வாங்க. அந்த குரு பார்வை எந்தெந்த ராசிக்கெல்லாம் இப்ப நல்லா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷ ராசி அன்பர்களுக்கு சுபமாக இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். கடக ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடமாக குருவத லாபகரமாக அனைத்து விதத்திலும் லாபகரமாக நன்மையாக இருக்கிறது. அடுத்து கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு ஐந்தாம் பார்வை பார்ப்பதாக இருப்பதால் கன்னி ராசி அன்பர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் தடை, புத்திர பேரு, கடன் தொல்லை இதெல்லாம் வந்து நீங்கிவிடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட குரு பார்வை ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். மகர ராசி அன்பருக்கு ஏழு சனியில பாத சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த ஏழரை சனி பாத சனியோட விளைவுகள் சற்று குரு பார்வை பெறுவதால் நல்ல நன்மையாக இருக்கும். மீன ராசி என்பதற்கு விரய சனி இருந்தாலும் கூட எந்த ஒரு பயம் தேவையில்லை. ஏனென்றால் குரு பார்வை பதினோராம் பார்வையாக மீன ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரைய சனி இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட சற்று சற்று கொஞ்சம் சிறிது சிறிதாக உங்களுடைய விரயங்கள் எல்லாம் வந்து கம்மியாயிடும். குரு பார்வைப்படும் கோடி நன்மை, குரு பார்வை பெற்றால் கோடி நன்மை என்பார்கள். அதனால வந்து எந்த விதத்துல பயப்பட வேண்டியதில்லை. அனைவருமே இந்த குரு பயிற்சி அன்று மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்தில் குரு பயிற்சி ஆகிறார். அதனால வந்து அனைத்து ராசி அன்பர்களும் இந்த குரு பயிற்சியை நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். முதலில் தட்சிணாமூர்த்திக்கு மூன்று நெய் தீபம் ஏற்றி, முல்லை மலர் சாற்றி, சாமந்தி பூக்கள் சாற்றி, வெண்பட்டாடை உடுத்தி அவருடைய அனுமதி பெற்ற பிறகு நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு நீங்க அர்ச்சனை செய்தால் குரு கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். ஆகையால் ஆதி குரு தட்சிணாமூர்த்தி ஆவார். நவகிரகத்தில் உள்ள குரு தட்சிணாமூர்த்திக்கு சிஷ்யன் ஆவார். அதனால வந்து முதல்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்த பிறகு நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு நம் பரிகாரங்கள் செய்து குரு கடாட்சம் அனைவரும் பெற்று இன்புற்று வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.